ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் குரூப் ஃபோர் சிலபஸ்லாம் பார்த்துருப்பீங்க சேஞ்ச் ஆனது. இதில் வந்து கிராமர் வந்து நம்ம இனிமேல் எப்படி படிக்கணும், இனிமேல் அதுக்கு நல்லா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் கொஸ்டின் வந்து இனி அந்த கிராமர் நம்ம புரிதல் அடிப்படையில் தான் இருக்க போகுது. நம்ம காவாசி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் மட்டும்தான் நம்ம படித்து எழுதுகிற மாதிரி இருக்க போகுது. அதுதான் இங்கே கொடுத்துருக்குறாங்க. எக்ஸ்ட்ரா வந்து என்னென்ன கொடுத்துருக்குறாங்க, டாபிக் புதுசாக சேர்த்துருக்குறாங்கன்னு மட்டும் பார்ப்போம் இப்போதைக்கு. ஃபஸ்ட்டு அலகு ஒன்றில் வந்து இலக்கணம் இருபத்தஞ்சி கேள்விகள்னு சொல்லிட்டாங்க. அதில் வந்து குறில் நெடில் வேறுபாடு இதெல்லாம் நம்ம படிச்சிருப்போம், எல்லாமே நம்ம படித்தது தான். என்ன தனி ஹெட்டிங்காக படிக்க மாட்டோம். இனிமேல் அதை வந்து நம்ம தனித்தனியாக நல்லா புதுசாக நிறையா ஃபுல்லாக படிக்க போகணும், தனி கவனம் செலுத்தணும், அவ்வளோதான் வித்தியாசம். அப்போனா குறில் நெடில் வேறுபாடு, அந்த லா லா ந ந ரகர வேறுபாடு, இது எல்லாமே படிக்க சொல்லியிருக்கிறாங்க. இன எழுத்துக்களை அறிதல், இன எழு இனவெழுத்துக்களை அறிதல் சொல்லியிருக்கிறாங்க. அதாவது நட்பு எழுத்துக்கள் தானே இன எழுத்துக்கள்னு சொல்லுவாங்க, அதுதான். அதுக்கப்புறம் சுட்டு எழுத்து வினா எழுத்து எல்லாம் நம்ம படித்ததான். என்ன அதை கொஞ்சம் நல்லா படிக்க போகிறோம், அவ்வளோதான். அது அதுக்கடுத்து பெயர்ச்சொல் வகை அறிதல்னு ஓல்டு சிலபஸில் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே நமக்கு அயற்சொல், அப்புறம் எதிர்ச்சொல், வினைச்சொல் இது மாதிரி தனித்தனியாக கொடுத்துக்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் இரண்டு வினைச்சொற்களின் வேறுபாடு கொடுத்துருக்குறாங்க. இது எப்படின்னு தெரியலை, இதுவும் புதுசாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் சொல்லகராதியில் வந்து என்னென்னா எதிர்ச்சொல்லாம் நமக்கு நல்லா தெரியும். இதில் வந்து ஒரு பொருள் தரும் பல சொற்கள், ஒரு பொருள் தரும் பல சொற்கள் வந்து இனிமேல் நம்ம தனியாக நல்லா படிக்கணும். அப்புறம் ஒரு பொருள் பன்மொழி, இது வந்து ஓல்டு புக்கில் இருக்குது. அப்புறம் இரு பொருள் குறிக்கும் சொற்கள் என்னென்னது, அப்புறம் பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு, பசிக்கிறது பசிக்குது அது மாதிரி வரும்ல, ஸோ அதெல்லாம் நல்லா படிக்கணும். சொல்லும் பொருளும் அறிதல் பிரச்சனை இல்லை. ஒரு சொல்லுக்கு இணையான வேறு சொல் அறிதல், இந்த சொல்லுக்கு இணையான வேறு சொல் அறிதல், இதெல்லாம் புதுசாக தான் இருக்குது. படிச்சிருக்கிறோம், இனி கொஞ்சம் நல்லா படிக்கணும், அவ்வளோதான். அங்கங்கே இருக்கும். கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதல். இந்த மொழித்திறன் பயிற்சியெல்லாம் பின்னாடிலாம் கொடுத்துருப்பாங்களா, அதுதான் இது. பள்ளிக்கு சென்று கல்வி பயில்தல் சிறப்பு, சும்மா எக்ஸசைஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம இனி அதையும் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ஊர் பெயர்களின் மறு புது புக்கில் இருக்குது, நம்ம படிச்சிட்டோம். ஆனால் இனிமேல் கொஞ்சம் நல்லா படிக்கணும். மன்னார்குடி மன்னை, புதுச்சேரி புதுவை, அது மாதிரி. அதுக்கப்புறம் பிழை திருத்துக கூட நமக்கு ஓல்டு சிலபஸில் இருக்குது, அப்படியே கவர் ஆயிரும் அந்த ஒரு ஓர் அந்த இதுதான். அதுக்கப்புறம் தூய பேச்சு வழக்கு சொற்களுக்கு இணையான தூய தமிழ் சொற்களை இணைத்து எழுதுதல், இதுகளும் நீ நல்லா நம்ம படிக்கணும், தனி கவனம் செலுத்தணும். அதுக்கப்புறம் சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல், இதுவும் அந்த மொழித்திறன் பயிற்சியில் பின்னாடி கொடுத்தது எக்ஸசைஸு இதுதான். இங்கே அதை தான் சொ அதை தான் தனியாக கொடுத்துக்குறாங்க இங்கே. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல். நேற்று மழை பெஞ்சது, இது வந்து பேச்சு வழக்கு பிழை திருத்தம், அது கூட பிரச்சனை இல்லை, நமக்கு ஓல்டு சிலபஸ்லேயே இருக்குது.
அந்த சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குதல்னால் சொற்றொடர் கொடுத்து இந்த டேஸ் நான் காட்டிற்கு சென்றேன், டேஸ் புலியை பார்த்தேன், இப்போ அதனாலா ஆகையாலா இது மாதிரி ஆப்ஷனில் கொடுத்துருவாங்க. ஸோ அதனால் புலியை பார்த்தேன். ஸோ இது மாதிரி தான் சொல்கிறாங்க. அடுத்து எக்ஸ்ட்ரா மூணாவது வந்து எழுதும் திறனா. இதில் வந்து நமக்கு வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல், இதெல்லாம் ஓல்டு சிலபஸ்லேயே இருக்குது. செய்வினை, செயற்பாட்டு வினை, இது எல்லாமே இருக்குது. இப்போ இதில் வந்து மரபு தமிழில் திணை மரபு, உயர்திணை, அக்ரிணை, அப்புறம் பால் மரபு, ஆண்பால் பெண்பால் அஞ்சு வகைப்பால். ஸோ இதெல்லாம் வந்து தனியாக கேட்டிருக்கிறாங்க. படித்தது தான், ஆனாலும் இதை நம்ம நல்லா படிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இளமை பெயர், வினை மரபு, இந்த குறியீடு, கால் புள்ளி, முக்கார் புள்ளி, அரை புள்ளி, இதெல்லாம் வந்து எங்கெங்கே வைக்கணும், அதுக்கான ரூல்ஸ்லாம் இருக்குல்ல, புது புக்லையும் இருக்குது, ஓல்டு புக்லையும் இருக்குது. ஸோ இனிலாம் அதையும் படிக்கணும். எல்லாம் தனியாக கொண்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கலைச்சொற்கள். இந்த கலைச்சொற்கள் வந்து நமக்கு ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருங்கன்னு சொல்லிடுவாங்க. இங்கே வந்து இதை வந்து பிரிச்சுட்டாங்க. கலைச்சொற்கள் நம்ம புக் பேக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க, அதுதான் சொல்கிறாங்க. இந்த வலசைனா மைக்ரேஷன், ஒவ்வாமைனா அலர்ஜி சொல்லுவோம், மரபுன்னா ஜீன். ஸோ இதெல்லாம் எத்தனை கொஷின், பத்து கேள்வி வருது அதில் வந்து. அப்போ சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்தில், லெவன்த்து டுவெல்த்தில் நிறையா இருக்குது. ஸோ எல்லாமே நல்லா படிச்சிருங்க. அடுத்து வாசித்தல், புரிந்து கொள்ளும் திறன். ஒரு பத்தி கொடுத்து அதுலேருந்து கே கொஷின் கேட்பாங்க. அதான் நமக்கு ஒரு அஞ்சு கொஷின் மூணு கொஷின் இது மாதிரி கேட்பாங்க. ஆனால் இந்த வாட்டி பதினஞ்சு கொஷின் கேட்டிருக்கிறாங்க, கேட்க போகிறாங்க. அப்போனா அந்த பாருங்கள், அதில் நிறையா வருது. இது ஃபுல்லாகவே நல்லா படிக்கணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணாதான். நிறையா ஹெட்டிங் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் எளிய மொழிபெயர்ப்பு, இது வந்து அஞ்சு கேள்விகள் கொடுத்துருக்குறாங்க. ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ்ச்சொல், ஆங்கிலம் அண்டு பிறமொழி சொல். பிறமொழி சொல் ஓல்டு புக்கில் நிறையா இருக்குது. ஆங்கிலம் பிரச்சனை இல்லை, நம்ம நியூ புக்லையும் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான தமிழ் சொல் சொல்லணுமா. அதுக்கப்புறம் பயன்பாட்டில் உள்ள ஆங்கில சொற்களை வந்து மொழிபெயர்க்கணுமா. Pen drive, printer, computer keyboard, இது மாதிரிலாம். ஓகே, அதுக்கப்புறம் இதுதான் இந்த இலக்கியம், தமிழறிஞர், இவங்க தான் முன்ன வந்து கூட இருப்பாங்க. ஃபுல் சிலபஸ்ஸு கிராமர் காவாசி தான் இருக்கும். இப்போ நமக்கு கிராமர் மு முக்கால்வாசி சேர்த்துட்டு இதை கொஞ்சம் சுருக்கிட்டாங்க. இப்போ என்னென்னா இதில் இவங்க வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, அலகு ஏழுக்கான பாடத்திட்டம் பத்தாம் வகுப்பு வரையெல்லாம் அடிப்படைன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. பத்தாம் வகுப்புக்குள்ளே தான் கேட்போம்னு அவங்க சொல்லலை. ஸோ நம்ம எல்லாமே படிக்கணும் எப்போதும் போல். இது சிலபஸில் உள்ளதவங்களை வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் லெவன் ஓல்டு நியூவு எல்லாமே படிக்கிறதா நல்லது. அங்கே போயிட்டு கேட்க கேட்டுட்டாங்கன்னா நமக்கு கஷ்டம். அதுக்கப்புறம் திருக்குறளில் வந்து என்னென்ன அதிகாரம் புதுசாக சேர்த்துக்கிறாங்கன்னா, விருந்தோம்பல், அறன் வலியுறுத்தல், வினை செயல் வகை, அவை அஞ்சாமை, கண்ணோட்டம், நடுநிலையா நடுநிலைமை, கூடா ஒழுக்கம், கல்லாமை, செங்கோன்மை, நட்பாராய்தல். நட்பு கொடுத்துருந்தாங்க, கூடா நட்பு அது மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதில் வந்து நட்பாராய்தல் புதுசாக சேர்த்துக்கிறாங்க. அதே மாதிரி புறம் கூறாமை, அருளுடைமை, இது எல்லாமே மோஸ்ட்லி வந்து நியூ புக்கில் கவர் ஆகுது. அதில் உள்ளதான் எடுத்து கொடுத்துக்கிறேன். ஏன்னா பழைய சிலபஸில் வந்து ஓல்டு புக்கில் உள்ளதாக ஃபுல்லாக அப்படியே அழகாக கவர் ஆகும். இதெல்லாம் நியூ புக்கில் உள்ளது தான். அதுக்கப்புறம் நமக்கு வந்து புதுசாக எதுவும் பார்த்தோம்னா நமக்கு இந்த டிகேசி பற்றிலாம் நம்ம படிச்சிருப்போம். ஆனால் தனியாக வந்து அவர் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ தனியாகவே அவர் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி தவ திரு குன்றக்குடி அடிகளார், காயிதே மில்லத்து தாரா பாரதி, அதுக்கப்புறம் தமிழ் ஒளி அந்த பட்டமரம் வரும்ல அது, உருத்திரங்கண்ணனார், கி வா ஜெகநாத், இவங்களை பற்றிலாம் நம்ம இனி தனியாக நல்லா படிக்கணும், இம்பார்ட்டன்ட். அவ்வளோதான், இவ்வளோ தான் நமக்கு எக்ஸ்ட்ரா உள்ளது. ஸோ நம்ம ஏற்கனவே படித்ததான் படிக்க போகிறோம். இனி கொஞ்சம் நல்லா முக்கியத்துவம் கொடுத்து படிக்க போகிறோம். சின்ன பிள்ளைங்க மாதிரி, ஸ்கூல் பிள்ளைங்க மாதிரி அந்த மொழித்திறன் பயிற்சிலாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. அதனால் பயப்படாமல் படிப்போம். Thanks.